சாம்பாரு தெருவில் அசஞ்சாடும் திருவாரூர்.
என்னடா போக
முடிச்சு போட்ட பின்னால பொண்டாட்டி முடக்குடா.
3 16 புள்ளே கோமா. இந்த யார் இருந்தது அப்படித்தான் இருக்கு. வேணாம், பொடிகளுக்கு வாழ்க்கை முடிஞ்சு. ஏன்னா அப்படி
You're in the mix with DJ V.
இல்ல இல்ல, நீங்க ஆடுங்க, நீங்க ஆடுங்க, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, ஆடுங்க ஆடுங்க. கருத்து குட்டி, ஏ கருப்பு பையா வாட்டா, நான் காத்து இருக்கேன் சூட்டா. போட்டா கலரு.
Super, wow. சரி, நல்லா ஆடுனீங்க வா. ஆனா இவ்வளவு வரவேற்பு எதிர்பார்க்கிறேன். நாங்க வந்து காலில் விழுந்து கெஞ்சுவோம், அடே ஆடுங்களா யாராவது. ஆமா, கேட்காமலே ஆடி ஃபுல் வாய்ப்பு போட்டா நல்லா இருக்கு, செமையா இருக்கு. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். சரி, நாங்க சேர்த்துக்கிறோம். மாப்பிள்ளை பொம்பளை வணக்கம். என்ன ரெண்டு பேரும் ஒரே புன்னகையா கிடக்கு, சரியான மகிழ்ச்சியா இருக்கு கூட. சரியா, கல்யாணம் முடிஞ்ச மகிழ்ச்சி அப்படியா? அப்படியே அப்படியோ கேர்ள்ஸுக்கு அப்படித்தான் இருக்கு. ஆனா பொடிகளுக்கு வாழ்க்கை முடிஞ்சு ஏன்னா அப்படியே. சரி, ஓகே. ரெண்டு பேருக்கும் இனிய திருமண வாழ்த்துக்கள். முதல்ல கல்யாணத்தண்டு வெளியெல்லாம் போயிடுச்சு, நாங்க பிஸி. கொழும்புல ஒரு பெரிய ஓர்டர் உண்டு, அதனால போயிட்டோம். எங்களை கேட்டாங்க, அன்னைக்கு வேற முடியல. நாங்க கேட்டோம் வேற எப்பயா ஒரு நாள் போவான்னு கேட்டோம். அதனால இன்னைக்கு தான் இதை நாலாஞ்சு நல்லா ரசிக்கிற சாப்பாடு போடுவீங்களா அப்படித்தானே? அதனால தான் இன்னைக்கு போக சொன்னாங்க. ஏன்னா அன்னைக்கு போனால் மரக்கறி நீங்க சாப்பிட்டு கொள்ள மாட்டீங்க. அதனால நாலாஞ்சனுக்கு போவாங்க, உங்களுக்கு விதவிதமாக சாப்பாடு போடுவாங்க, சாப்பிட்டு வாங்க அப்படின்னு மனசார வாழ்த்திட்டு வயிறார சாப்பிட சொன்னான். உண்மையா நீங்க சாப்பிட்டீங்களா? நீங்களும் என்ன சாப்பிடல, அப்புறம் எங்களும் என்ன சாப்பாடு. சரி, ரைட், அந்த ஸ்டூலை வைங்க, நாங்கள் ஒரு கேக் கொண்டு வந்தாங்க. சரி, அப்ப மாப்பிள்ளைக்கு என்ன பேர்? கஜீவனா கஜியா? எனக்கு அப்படித்தான் அந்த பேர். நேரம் நான் குழம்பிட்டேன். இதுல கஜி விஜி, இதுல எது பொம்பளை எது மாப்பிள்ளை, நேரம் ரெண்டுமே அப்படிதான் இருக்கு. ஏன்னா விஜிதான்னு எடுக்கலாம், விஜிதான்னு எடுக்கலாம், கஜிதான்னு எடுக்கலாம், கஜின்னு எடுக்கலாம். நான் எதை எடுக்கிறது ரொம்ப குழம்பிட்டேன். பிறகு ஏதோ ஒரு குத்து மதிப்பில் ஒரு கேக்ல போட்டோம், அது கொடுத்துருக்கோம். சரி, அப்ப ரெண்டும் கலந்த மாதிரி. சரியா, கிட்டத்தட்ட நான் ஹார்ட் ஷேப்க்கு கொண்டு போறோம் வளமையாவே. அது வந்து கொஞ்சம் புதுசாக இருக்கணும்னு வட்டமா கொண்டு வந்தோம். ஆனா வட்டத்துலயும் பாத்தீங்களா, நீங்க பாதி நீங்க பாதி இருக்கா, பவாதி பவாதி, அந்த பாதி பெருசா இருக்கு, அப்படி இருக்கா?
இந்த பாதி பெருசாக கிடக்கு.
சரி, எப்பயும் மாப்பிள்ளை சார் கொஞ்சம் பெருசா தான் இருக்கும். சரியா, பொம்பளை சார் கொஞ்சம் குட்டியா தான் இருக்கும். சரி, அதனாலதான் பாதி பாதி கொண்டு, அதாவது நீ பாதி நான் பாதி கண்ணே என்ற மாதிரி ஒரு கேக் கொண்டு வந்திருக்கோம். அதுல கஜி பக்கம் இங்கால, பிஜி பக்கம் இங்கால. இதுல யார் கஜி யார் பிஜி? மாப்பிள்ளை இங்கால பக்கம் அப்படியே வந்து பாத்தீங்களா, எல்லாம் பொருந்து தானே. சரி, ஓகே. இப்ப கேக் பிடிச்சிருக்கா? ரைட். இது என்ன பம்பரன்னா, நாங்கள் ஃப்ளவர் பொக்கேன்னு கேட்டாங்க. கேக்கு வேணுமா பொக்கே வேணுமாண்ணா? பொக்கே வாடிடும் தம்பி அப்படின்னா நானும் சொன்னா அப்படித்தானே மாப்பிள்ளை மாடி பேர் இருக்கார். சரியா, ஒரு பக்கம் மாலை போடுறோம், அது வாடும், ஆனா ஒன்றும் பண்ண முடியாது. ஆனா கேக் வேணும்னா நிறைய கூட்டிச்சிருப்பாங்க, சாப்பிடுவாங்க. அதனாலதான் சொக்கடை எல்லாம் வச்சு கொண்டு வந்தோம் அந்த கேக்கு. சரியா, ரைட். கேக் பிடிச்சிருக்கா? ரைட். இந்த கேக்கு மாதிரி உங்களோட வாழ்க்கையில இன்னும் நிறைய நல்ல இனிப்பான விஷயம் நடக்கட்டும். சரியா, இன்னும் கூடிய சீக்கிரம் இன்னொரு 1 இயர்ல ஒரு ட்வின்ஸ் ஓகே. ஏன் வேலைக்கு என்ன இந்த கூடாது, வேணாம், கிட்ட வருந்தாங்க. ஏன் மாப்பிள்ளை பொம்பளை டைம் கொடுங்கய்யா, கொஞ்சம் ஒரு 2 மாதம் டைம் கொடுங்களேன், என்ன அது கொடுத்துருங்க. ரைட், அடுத்தது லக்குமி வந்திருக்காங்க உங்களை தேடி. வேணும் வேணும் என்ன பண்ணுவோம். இப்ப யார் இருந்தது? லட்சுமி. அக்காட பேர் என்ன பேர்? ஸ்ரீதேவி. பாத்தீங்களா லட்சுமி எங்க இருக்கா? இருக்கா இல்ல?
கஸ்தூரியா?
ஓ, உங்களோட அக்கா பேர் சொல்றீங்க நீங்க, நாங்க உங்களோட பேர் கேட்டேன்.
பேரா? நீங்க அக்கான்னு கேட்ட விஜயமதி.
இல்ல, நான் எனக்கு அக்கான்னு உங்களை கேட்டேன்.
விஜயமதி.
விஜய் மதி. அப்ப ஸ்ரீ சொன்னீங்க ஏதோ, அதான் இருக்கு.
ஸ்ரீதேவி அது நான் அக்கா, மூத்த அக்கா, கஸ்தூரி ரெண்டாவது அக்கா.
அது அவள்.
ஓ, உங்களுக்கு நிறைய அக்காவா? எங்க சொல்லுங்க ஒரு லைன்ல வாங்க ஒருக்கா.
இன்னொரு அக்கா இருக்கிறா.
ஸ்ரீதேவி ஒரு அக்கா, அடுத்தது
கஸ்தூரி,
கஸ்தூரி, ரேகா
கஸ்தூரி பாய், அடுத்தது
ரேகா,
சாயந்தி, அவ்வளவுதான்.
ரேகா ஐபிஎஸ், அடுத்தது மூணு அக்கா தானா?
அவ்வளவுதான். யாரு?
சொந்தத்தா இருக்கிற எல்லா அக்கா.
சொந்தத்துக்குள்ள இருக்கிற அக்கா மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க.
எல்லாரையும் சொல்லவா?
ஓ, கொஞ்சம் பெருசா
உன்னோட நெருங்கி இல்ல, கூட பிறந்த அக்காங்க நாங்க 3 பேர் தான்.
3 பேர் தான், முப்பெருந்தேவிகள்.
ஓ, சொந்தத்துல நிறைய அக்கா மாதிரி இருக்காங்க.
அச்செல்லாம் வேணாம், ரைட். நான் சும்மா எஸ் கேட்டேன்.
அதுல உனக்கு பிடிச்சவங்கள
அது சொல்ல போனா நிறைய
சரி
உனக்கு பிடிச்சவங்கள சொல்லலாம்.
இருக்கும்.
அதுல
ஐயோ, ஓர வஞ்சமா போயிடும்.
உன்னோட இல்ல உனக்கு பிடிச்சவங்கள.
சரி, என்னோட இனி என்ன வளர்த்துன்ற மாதிரில அஜந்தா.
ம்
வேற
வேற வேற
வேற எல்லாருக்கும் கைத்தட்டல் இருக்கு, நீ சொல்லு.
ஓ, எல்லாருக்கும் கைத்தட்டல் இருக்கு. வேற யாரு?
வேற
நீ அக்கா இல்லையே, நீ அக்கா. சரி, அவங்க கேட்குறாங்க.
சரி, ஓகே, இருக்கட்டும். நான் ஏன் கேட்டேன்னா, இப்ப நீங்களும் ஒரு லட்சுமி தானே, அதனால தான் கேட்டேன். லட்சுமி வந்திருக்கா ஆல்ரெடி, நீங்க ஒரு லட்சுமி தானே. ஆமா, கழுத்துல நகை போட்டுருக்கீங்க, தாலி கட்டிக்கிறீங்க, அப்படித்தானே? பெண்கள் ஒரு அணி ஒரு அடிகள் அணிந்தாலும் அது லட்சுமி தான். சரி, ஒரு வீட்டுல ஒரு பெண் வாரான்னு சொன்னா என்னன்னு வார, லட்சுமி வாராள் விட்டேன்னு சொல்லும்.
நீ எப்படிதான்?
மாப்பிள்ளைகள் வந்து சுடல வயத வர்றான். சரியா? முற்றும் திறந்த முனிவர் தான். சரியா? பாய்ஸுக்கு பெருசா இதுலயும் ஆசை இருக்காது. நீங்க எடுத்துக்கொள்ளுங்க, எதுவும் ஆசை இருக்காது. ஒரு கல்யாணம் முடியும் மாதிரி தான் எல்லாம். கல்யாணம் முடிஞ்சதோ அதுக்கப்புறம் எல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் மனுஷிக்காக வாழணும், பிள்ளைக்காக வாழணும், வீட்டுக்காக வாழணும், அப்படித்தானே? டோட்டல் காலி.
அப்படியா?
அப்படித்தான். நீங்க கல்யாணம் பண்ண அதான் மாதிரி கேளுங்க, இந்த அந்த அந்த கேளுங்க, இவரை கேளுங்க, யாரை கேட்டாலும் ஆமான்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அது பொதுவான ஒரு விஷயம். சரி, அதை மாத்திலாது. சரி, அப்ப லக்கு வந்துட்டு சும்மா வராம கொஞ்சம் மொய் கொண்டு வந்திருக்கா. என்ன கொண்டு வந்திருக்கா? மொய் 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 அன்னை கொடுப்பாங்க மஞ்சள் தரல. இது கொஞ்சம் பச்சை தலை வந்திருக்கு, பச்சை பச்சை. என்ன அது வந்து குறிப்பிட்ட பணம் இருக்கு, உங்களுடைய வருங்கால பிள்ளை பேர்ல போடலாம், இல்லை நாங்கள் ஹனிமூன் அப்படின்னா கொண்டு போகலாம். சரி, உங்களோட விருப்பம், நீங்க என்னவும் செய்யலாம். சரியா? ஹாப்பியா? லவ் மேரேஜ் எனக்கு அப்படி சொல்லி ஒருத்தர் பேசினு அப்ப களவா பேசினது தெரியல. எவ்வளவு காலம் லவ்? என்னடா மாறுவே பாக்குறீங்க? டேய் மறந்தாச்சா?
அதை மட்டும் கேட்காதீங்க.
அது ஏன் சொல்லல?
அருவாள் தான் வரும் பின்னுக்கு.
6 வருஷம் லவ். ஸ்கூல்ல லவ் பண்ணிப்பாங்க. சரி, இப்போ 6 வருஷம் லவ் பண்ணி இப்ப கல்யாணத்துல வந்துருக்கு. எப்படி இருக்கு அந்த ஃபீல்? ஏன்னா எல்லாருக்கும் காதல் கை போடுறது.
நீ இவரை ஃபர்ஸ்ட் கேளுங்க, சரியா?
சொல்லுங்க தம்பி குட்டி, சொல்லுங்க. எல்லாம் ஓகே தான் கிளப்பி விட்டுறாங்க. ஓகே, நீங்க சொல்லுங்க.
உண்மையா நல்லா
நல்லா நல்லா இருக்கு.
சொல்ல போனா பெரிய கதை இல்லையா?
நல்லா. ஓ, அது பெரிய
இல்ல இல்ல,
ஆனா நீங்க எனக்கு இன்டர்வியூ தான் எடுக்கணும்.
இது சம்பவம் இல்ல, சரித்திரம் தான் இருக்கும்.
கார்ட்டூன்ல இன்டர்வியூ
சரி, கண்டிப்பா அது நாங்கள் பிறகு வரோம். ஆனா ஏன் சொல்றோம்னு சொன்னா எல்லா காதலும் கைகூட கிடையாது. ஆனா எங்களை கல்யாணம் பண்றது கண்டிப்பா பிடிச்சவங்க கட்டணும். அப்பதான் வாழ்க்கை நிம்மதியா நிரந்தரமா இருக்கும். இல்லைன்னா இப்ப நிறைய நடக்குது இல்லையா, அதனாலதான் அப்படி கேட்டோம். சரி, வாழ்த்துக்கள். ரெண்டு பேரும் 16 செல்வங்கள் பெற்று பெருவாழ் வாழ வாழ்த்துறோம். சரியா? 16 பிள்ளைகள் பெற்று வீட்டுல அப்படியே கலகலன்னு ஓடிச்சிடும் பிள்ளைகள். என்னக்கா? ஓ, அக்கா எத்தனை பிள்ளைகள்? பெரு 3. 16 பிள்ளை கோமா. சரி, ஓகே, அதாங்க வச்சிருவோம்.
அக்கா என்ன
ரைட், இப்ப லாஸ்டா ஒரு ஃப்ரேம் இருக்கு.
அவளுக்கு 3 13 குறைவு. அது எங்கே இருக்குன்னு தெரியல, அவளுக்கு தெரியாது, எனக்கு தெரியும்.
சரி, ஓகே, இப்ப ஒரு ஃப்ரேம் ஒன்று இருக்கு. யாரு கொடுத்தாங்க தெரியுமா உங்களுக்கு? ஒரு வாழ்த்து பாட்டு பாட சொன்னாங்க. இது மனசார வாழ்த்து எது சொன்னாங்க, ஒரு பாட்டு ஒன்று. அந்த பாட்டு நாங்க பாட போறோம். நீங்க யாரு கொடுத்தா சொல்றீங்க? மாப்பிள்ளை சொல்லுங்க, யாரு கொடுத்துருப்பாங்க?
நீங்க சொல்லுங்க, எனக்கு என்ன தெரியும்.
ஆ,
சின்னவா தான் இருக்கும்.
யாரு?
சின்ன நீயா?
சின்ன சின்ன பேர் சின்னவா?
சின்னவா
சின்ன
அண்டை கூப்பிடுதாண்டா மம்மி மிம்மின்றாள் எல்லாம் குழப்பிறாளே, எல்லாத்தையும் குழப்பி அடிச்சு. அம்மாவே கிடையாது. அம்மா என்ன, அம்மாட அப்பாட சித்திட புள்ளே மிம்மியா. சரி சொல்லுங்க மாப்பிள்ளை, யார் கொடுத்துருப்பாங்க? அந்த அக்கா இந்த அக்கா உங்களோட பக்கம் வராது, சான்ஸ் இல்ல.
ரெண்டு பேர்
ரெண்டு பேர் தான். நீங்க சொல்லுங்க யாருன்னு.
அக்கலா
எனக்கு பேர் சொல்லுங்க. அங்கேயே கேக்குறீங்க, என்ன கேளுங்க, பேர் சொல்லுங்க. சொல்றேன் நான் ஓமா இல்லையான்னு.
இல்லை, ரேகா ரேகா
கொடுத்தவங்கள பேர் சொல்லுங்க.
கொடுத்தவங்களே சொல்லுவாங்களா நாங்க தான் கொடுத்தோம்.
ரேகா.
ரேகா.
அடுத்த ஆளுக்கு என்ன?
அவங்க என்ன பேர்? ஸ்ரீதேவி. ஸ்ரீதேவி அடிக்க போகுது. என்ன பேர் நான் கேட்கிறேன் அப்படின்னு.
கஸ்தூரி.
கஸ்தூரி பாய்.
இல்லாட்டி வந்து கோசல் கோசல் கோசல்.
கோசலா.
பார்த்திபன்.
சரி, எங்க நிக்கிறாங்க எல்லாரும்?
அது என்ன?
எல்லாம் எங்க இருக்காங்களா?
சரி,
வந்தது வெளிநாட்டுல தான் வந்துச்சு.
பத்தாயிரம்.
ஆமா, எஸ்டர்ன் ஒரு நாடு ஸ்ரீலங்கா.
இல்லாட்டி தஞ்சாவா? ஓ, அப்படித்தான் இருக்கும்.
எங்க இருக்கு?
அதான் தஞ்சா, அதான் தஞ்சான்ற அஜந்தா.
அஜந்தா.
அஜந்தாவா தஞ்சாவா?
அஜந்தா.
அஜந்தா தான் சொல்றீங்களா?
அஜந்தா.
அஜந்தா கொடுத்துருப்பான்றீங்க. ஷூரா? வேற
அவ்வளவுதான்.
அவ்வளவுதானா? நிறைய நீங்க லிஸ்ட் ஆறா சிரிக்கிறது. டேய், யோசிச்சுட்டு இருக்காள்ரா, எப்ப சிரிப்ப ஒண்ணு.
ப்ளாக் பண்ணி.
என்ன பேர் பிள்ளைக்கு?
இசைப்பிரியா.
இசைப்பிரியாவா? ரைட், அப்ப நாங்க வந்துட்டு ஒரு வாழ்த்து பாட்டு இருக்குது, பாட்டு யாருன்னு பார்ப்போம். சரியா? அதுக்குள்ள யோசிங்க, ஒரு 4 டைம் தான் யோசிச்சிருங்க யாருன்னு. கடைசி ஆன்சர் புள்ளையண்டா, அதுல இருக்கிற ஒவ்வொரு 1000 ரூபாய் எடுத்துருவேன். எங்க தட்டக்கான்ல அப்படின்னா இருக்கு.
கட்டொழிச்சாச்சு.
ஆ, அதுக்கு பின் தான் வந்தா இருக்கு.
கட்டொழிச்சாச்சு.
கண்டுபிடிக்கலன்னா ஒவ்வொரு ஆன்சருக்கும் ஒரு 1000 பிடுங்கப்படும். 30,000 தான் கிடக்காது. சரியா? 30 ஆன்சர் புள்ளினா அவ்வளோ போச்சு. சரியா? சரி.
சோலைவனத்தில் ஒரு சோடி குயில் காலம் முழுக்க இது மாறணும்.
இல்ல இந்த பால் பிடிச்சிருக்கா? அப்ப 100 வருஷம் உங்களை வாழட்டான். அதுக்கு என்ன பண்ணணும் சொல்லுங்க? என்ன பண்ணணும்? ஆ பிள்ளைகள் 100 வருஷம் உங்களை வாழலாம் வாழ்த்தினோம். அதுக்கு நீங்க என்ன பண்ணணும் சொல்லுங்க?
நாங்களும்
ஆ வாழணுமா?
சரிதானே?
அப்படி இல்ல, இப்படி எங்களை மாதிரி வர்றவங்க எல்லாம் கவனிக்கணும். மத்தவங்கள கவனிச்சா எங்க ஆயில் கூடுமா? தெரியாதவங்களுக்கு. சரி, ஓகே, ரைட். வாழ்த்துக்கள், மனசார வாழ்த்துறோம். சரியா? ரெண்டு பேரும் திருமணத்தை நடந்துக்கிறீங்க. சரி, நிறைய உறவுகள் கிடைக்கும். அங்கால ஒரு பக்கம் இங்கால ஒரு பக்கம் நிறைய கிடைக்கும் இல்லையா? அந்த மாதிரி கிடைக்கிற வாழ்த்துறோம். அதே மாதிரி இது யாரு கொடுத்தாங்கன்னு சொன்னா வெளிநாட்டுல இருந்து சொல்லுங்க யாரு? ஆ இவ்வளவு நேரம் டைம் கொடுத்தும் பாத்தீங்களே, அதை கொடுத்துருங்க, பிரியா கொடுத்துருங்க. சரி, கவலைப்பட போறாங்களாப்பா கொடுத்தவங்க.
தஞ்சாதான்.
பாருங்க, பிரியா பாருங்க, ஓப்பன் பண்ணி பாருங்க, உடச்சு பாருங்க, உடச்சு பாருங்க. என்ன சொன்னீங்க? என்ன சொன்னீங்க சொல்லுங்க. சரியா, நீங்க சொன்ன மாதிரி என்ன உங்களை வளர்த்தோம் அப்படியா? வளர்த்தோம், அதான் இவ்வளவு பஸ் வளர்த்தீங்களா? என்ன பேர்? அஜந்தா, ரைட். அப்ப தன்யானே கூப்பிடுறது
அது வீட்டுல வீட்டுல.
பெட்னேமா?
மிருகங்களுக்கு வைக்கிறது.
அதுதான் நான் யோசிச்சேன், பயந்துட்டேன், சாகாயிட்டேன். சரி, ஓகே. இப்ப வீட்டு பேர் என்ன? அப்ப அஜந்தா தான் இந்த மாதிரி கொடுத்தது. ஹாப்பி மேரிட் லைஃப்னு போட்டு கஜி அண்ட் விஜி ஷோட்டா போட்டுருக்காங்க. சரியா, வாழ்த்துக்கள் போட்டு உங்களுடைய அழகான புகைப்படங்கள். இந்த புகைப்படங்கள் கல்யாணம் முடிஞ்சதெல்லாம் கிடைச்சது நினைக்கிறேன். இல்லாட்டி கொஞ்சம் கஷ்டப்பட்டிருப்பான் நினைக்கிறேன். அதனாலதான் சில காத்திருப்பு நல்லவனே. இன்றைக்கு வந்தா ஹாப்பி இல்ல, அன்னைக்கு வந்தா இவ்வளவு காத்திருக்கல. ஏன்னா அவ்வளோ பரபரப்பா இருந்திருக்கும், போட்டோ ரெடி போட்டிருப்பாங்க. சரி, அதனாலதான் இந்த நாள் கொண்டு வந்தோம். சரி, ஃப்ரேம் முடிச்சிருக்கா? செம்மையா இருக்கு என்ன? ரைட். அப்ப அவுட்டர் ஷூட்லாம் முடிஞ்சுதா? என்ன இருக்கா தெரியலப்பா, ஏதோ சொன்னா உண்டு. சரி, ஓகே. என்ன சொல்ல போறீங்க தஞ்சாக்கு? தஞ்சா அக்காக்கு.
என்ன சொல்றது, சொல்றதுக்கு வார்த்தை இல்லை. இனி அவ இங்க மிஸ்ஸிங், அவ்வளவுதான் சொல்லிடும்.
ஆ
அவ நாங்க சரியா மிஸ் பண்றோம் இங்க.
சரி, ஓகே. அவாவும் வந்தா சொன்னவா. சரியா, தங்கையோட திருமணத்துக்கு இல்லைன்னு சொல்லி கவலைப்படுறான். சரி, அதனாலதான் இந்த மாதிரி எங்களை அனுப்பி விட்டு மனசார வாழ்த்து சொன்னுவான். ஹாப்பியா? சரி, எப்பயும் உங்க உறவுகள் நீடிக்கட்டும். வாழ்த்துறோம்.
நீங்க இருக்கிறது தொடச்சுடுங்க. தொடச்சுடுங்க.
ஐயோ அழுகுறேனே.
இல்ல, ஆளுமே இல்லை. போட்டு ஆள் வந்து வர சொல்லி ஆள் வந்தாங்க.
சரி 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 சரி.